அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்திகள் தொகுப்பாக இந்த காணொலி அமையப் போகின்றது. அந்த வகையில என்னென்ன விடயங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பிரித்தானிய அரசாங்கம் முன்னாள் ராணுவ தளபதிகள் மீது விதித்திருந்த தடை தொடர்பாக நாட்டில் அரசியல்வாதிகள் வந்து நிறைய கண்டனங்களை தெரிவிச்சு வராங்க. அந்த வகையில mahinda rajapaksa அவர்கள் வந்து அந்த குற்றச்சாட்டுகளை வந்து கடுமையாக நிராகரிக்கிறேன் என்று சொல்லி இருக்கின்றார். அதோடு அந்த பிரித்தானிய அரசாங்கம் விதித்திருந்த தடை தொடர்பாக எங்களுடைய, அதாவது இலங்கை நாட்டினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லியுமே வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. அது தொடர்பாகவே வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். அதை விட பாத்தீங்கன்னா தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பாக புத்த சாசன அமைச்சருமே ஒரு கருத்து சொல்லி இருக்கின்றார். அதனுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னு சொன்னா, கனடாவிலேயே ஒரு கொலை குற்றத்துல வந்து 2 தமிழர்கள் வந்து கைதாகி இருக்கிறார்கள். அது தொடர்பிலேயுமே வந்து இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்ப வரைக்குமே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை தொடர்ச்சியா பாருங்க. இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ தளபதிகளான சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகிய கருணா அம்மான் ஆகியோருக்கு போர் குற்றங்கள் தொடர்பில் வந்து மனித உரிமைகள் மீறல் தொடர்பாகவும் வந்து ஒரு தடை ஒன்று பிரித்தானிய அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் பிரித்தானிய நாட்டிற்கு வந்து நுழைவதற்காகவும் சொத்து முடக்கம் வந்து செய்திருந்தது. இது தொடர்பில் நிறைய கண்டனங்கள் எழுந்திருக்கின்றது. தமிழர்களின் பிரச்சனைகள்ல வந்து ஒரு நீதி கிடைக்க போகுதுன்னு சொல்லி தமிழர்கள் ஏங்கிய ஒரு தருணத்துல வந்து நிறைய கண்டனங்கள் எழும்பியிருக்கின்றன சொல்ல முடியும். அந்த வகையில mahinda rajapaksa அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். நான் தான் போரை நடத்தினேன் என்று சொல்லி இருக்கின்றார். அதாவது இந்த முன்னாள் தளபதிகள் மீதான குற்றச்சாட்டுகள் எந்த இடத்திலும் நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது எந்த இடத்திலேயுமே அது நிரூபிக்கப்படவில்லை, அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். பிரித்தானிய அரசாங்கம் சொன்ன இந்த தடை விதித்தலுக்கு எதிராக அவர் வந்து இந்த கருத்தை வந்து பதிலளிக்கிற விதமாக வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த 2008 2009 காலப்பகுதிகளில் நான் தான் நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்தேன் என்று சொல்லி, நான் தான் விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை நடத்த தீர்மானித்தேன் என்று சொல்லியும், இராணுவம் அதனை வழி நடத்தியது என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா, நான் இந்த போர்க்காலங்களை வந்து பெரிய அளவிலான மனித உரிமைகள் மீறல்கள் நடந்தது என்று சொல்லி சொல்லப்படுது. அதை தான் கடுமையாக நிராகரிக்கிறேன் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். அவர் சொல்றார், இந்த பெரிய அளவிலான மனித மீறல்கள் நடைபெறவில்லை என்று சொல்லி mahinda rajapaksa அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது எவ்வளவு மனித மீறல்கள் நடந்ததுன்னு சொல்லி தமிழர்களாகிய ஒவ்வொருவருக்கும் தெரியும். அதை சர்வதேசம் அதனை அங்கீகரிக்க தொடங்கும் போது இவர்கள் வந்து அது இல்லைன்னு சொல்லி திரும்பவுமே வந்து நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மேலும் சொல்ல விஷயங்கள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நான் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிராகத்தான் நான் போரை நடாத்தினேன் சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா, 2004ஆம் ஆண்டு வந்து கருணா அம்மான் சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் வந்து விடுதலை புலிகளை வந்து இருந்து விலகி ஜனநாயக அரசியலுக்கு வந்து இலங்கை இராணுவத்தோடு வந்து ஆதரவா நிற்கிறார்னு சொல்லி சொல்லப்படுது. ஆக இந்த விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் வந்து அந்த விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களை வந்து திருப்திப்படுத்துவதனுடைய நோக்கம் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 2008ஆம் ஆண்டு FBI வந்து சொல்லப்படுகின்ற, அதாவது விடுதலை புலிகள் வந்து ஒரு ஆபத்தான பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லி சொல்லப்படுதாம். அதை வந்து 2009 வந்து இலங்கை வந்து அழைத்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆக இந்த இராணுவங்கள் வந்து, அதாவது இலங்கை நாட்டினுடைய இராணுவம் இலங்கை நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்காக, தேசிய பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்காக செய்யப்பட்ட நடவடிக்கைகள் வந்து இந்த இராணுவ தளபதிகளை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கம் வந்து அமைப்புகள் வந்து கொடுக்கின்ற அழுத்தத்துக்கு எதிராக அதாவது எங்களுடைய அனுர அரசு வந்து சார்பாக நிற்கும் என்று சொல்லி ஒரு கருத்தொன்றை mahinda rajapaksa அவர்கள் வந்து ஒரு வெளியிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியாக mahinda rajapaksa அவர்கள் வந்து இப்படி சொல்லிக்கல உண்மையா நான் அனுர அரசு இது தரப்புல, அதாவது இந்த நாட்டு அரசாங்கம் என்ன விடயத்தை செய்ய போகுதுன்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்தது. அந்த வகையில நேற்றைய தினம் அது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்திற்கான உள்நாட்டு பொறிமுறைகளை வலுப்படுத்தும் பாணியில் தான் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. மனித மீறல்கள் கடந்த காலங்களில் ஈடுபட்டிருந்தால் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் மூலம் வந்து நிவர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி வெளியுறவு அமைச்சர் ரோஹண ஹேரத் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்ட இந்த தடைக்கு, அதாவது எங்களுடைய இலங்கை நாட்டின் நிலைப்பாடு என்னன்னு சொல்லி என்ட்ரூ பேரிக்கிடம் வந்து, அதாவது பிரித்தானிய உயர்ஸ்தானிகளிடம் வந்து தங்களுடைய நிலைப்பாடை சொல்லியிருக்கிறதா இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது நல்லிணக்கத்திலையும் பொறுப்பு கூறலை வந்து வலுப்படுத்துற வகையில தான் தங்களுடைய செயற்பாடு இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது பிரித்தானிய அரசாங்கம் விதித்திருந்த தடைகள் தொடர்பில் வந்து வெளிநாட்டு வெளியுறவு மற்றும் வேலைவாய்ப்பு சுற்றுலா அமைச்சு வந்து அமைச்சருடைய கவனத்தை ஈர்த்துள்ளது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அதை விட ஒரு விடயம் சொல்லியிருக்கின்றார். இந்த பிரித்தானிய அரசாங்கம் இவர்களுக்கு விதித்த தடையானது தடை மற்றும் சொத்து முடக்கம் சம்பந்தமான இந்த விடயமானது ஒரு தலைப்பட்ட விடயம் என்று சொல்லியும் அதற்கு ஆதரவாக இலங்கை வந்து ஒருபோதும் இருக்காது என்று சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது அது இன்னும் இன்னும் வந்து நாட்டுக்குள்ள பிரச்சனையை வலுப்படுத்தும் என்று சொல்லியும் அதற்கு ஒருபோதும் ஆதரவாக செயற்பட மாட்டோம் என்று சொல்லியுமே அவர் வந்து எங்களுடைய அமைச்சர், வெளியுறவு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கின்றார். இப்படி இருக்கையில நிச்சயமாக தமிழர்கள் வந்து இப்பதான் வந்து ஓரளவுக்கு ஏங்கி மூச்சு விட்டார்கள், இப்பயாச்சும் ஒரு நீதி கிடைக்க போகுது சொல்லி இந்த நிலையில அவர்களுக்கு வந்து இப்பயுமே வந்து இப்படியான பிரச்சனைகள் அனுர அரசு கூட அவர்களை காப்பாற்றும் விதமான செயற்பாடுகள் எல்லாம் வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இதுல நிச்சயமாக சர்வதேசத்தினுடைய தலையீடு தான் நிச்சயம் வேண்டும். சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாடுகள் கொடுக்கின்ற அழுத்தத்தின் மூலம்தான் இவர்களுக்கு வந்து தண்டனையை வழங்க முடியும் என்று சொல்லியும் தமிழர்களுக்கான நீதி கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தி. தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாணத்தினுடைய தையிட்டியில் அமைந்திருக்கக்கூடிய திஸ்ஸ விகாரை தொடர்பாக கிட்டத்தட்ட 2.5-3 வருடங்களாக வந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்புல பௌத்த சாசன அமைச்சர் வந்து ஒரு கருத்தொன்றை சொல்லி இருக்கின்றார். இந்த திஸ்ஸ விகாரை தொடர்பான பிரச்சனையில அரசாங்கம் நேர்மையான ஒரு தலையீட்டை வந்து எடுத்திருக்குன்னு சொல்லியும் அது தொடர்புல வந்து சரியான முடிவை பெற்றுத் தருவோம் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது மக்கள் தங்களை சந்தித்தார்கள், இது தொடர்பில் மக்கள் தங்களை சந்தித்தார்கள் என்று சொல்லியும் ராமலிங்கம் சந்திரசேகரர் இது பற்றி எங்களோட கதைத்திருந்தார்னு சொல்லியும் இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நடந்ததுன்னு சொல்லியும் கலந்துரையாடல் சுமூகமான முறையில முடிந்ததுன்னு சொல்லியுமே சொல்லப்படுகின்றது. ஆனால் சிலர் இதை வந்து மத பிரச்சனையாக தோன்றதுக்கு வந்து சில சதி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மத பிரச்சனையை தூண்டி இந்த அரசாங்கத்தின் மீதான சேறு பூசல்களை செய்வதற்காகத்தான் வந்து இப்படியான பிரச்சனைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லியுமே சொல்லப்படுது. ஆனால் அரசாங்கம் இதன் மீதான ஒரு சரியான நிலைப்பாடுல வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். இது தொடர்பில் வந்து அரசாங்கம் சரியான ஒரு முடிவை பெற்று தரும், அதை வந்து பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். உண்மையா பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருடங்களாக இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அண்மையில கூட அதுல வந்து ஒரு புது மட ஆலயம் ஒன்று திறக்கப்பட்டிருந்தது. உண்மையா நேரான தலையீட்டில் இறங்கியிருக்குன்னு சொல்லி சொன்னால் இப்படி மடாலயம் திறக்கப்பட்டு புத்தர்களுக்கு வந்து அது வந்து கையளிக்கப்படுமா என்ற கேள்வி இருக்கின்றது. உண்மையிலேயே இவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார்களா, அதாவது உலகத்திற்கு வந்து தாங்கள் அது தொடர்பான நல்லிணக்கமான முடிவு எடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உள்ளுக்குள்ள வந்து ரகசியமா அதை வந்து செய்யணுமா அந்த மாதிரியான நிறைய விடயங்கள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த தையிட்டி விகாரை தொடர்பான என்ன முடிவு கிடைக்கப் போகின்றது. தொடர்ச்சியாக கனடாவினுடைய ஒரு கொலை குற்றச்சாட்டு தொடர்பில் வந்து 2 தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மார்க்கம் நகரை சேர்ந்த கோகிலன் பாலமுரளி என்று சொல்லப்படுகின்றவரும் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரொனால்டோவை சேர்ந்த பிரணன் பாலசேகரன் என்பவருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து மார்ச் 8, 7ஆம் தேதிகள் வந்து ஒரு கொலை குற்றச்சாட்டு தொடர்பான அதாவது சதியில வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வந்து கைது செய்யப்பட்டிருக்குது. இவர்கள் வந்து கைது செய்து எதற்காக கைது செய்யலான விசாரணை வந்து ஆரம்பத்தில் வெளியிடவில்லை. நேற்றைய தினம் இவர்கள் வந்து நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது வந்து இவர்கள் மீது வந்து 3 கொலை குற்றச்சாட்டுகள் இந்த சதியில ஈடுபட்டதாகவும் அதே நேரம் 2 கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் வந்து இவர்கள் மீது வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து என்ன குறிப்பா சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தா இது ஒரு பேக்கரியும் மற்றது 2 உணவகங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் என்று சொல்லியும் இது குறிப்பிட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்குமே வந்து இவர்கள் வந்து விளக்கமறியல் வைப்பதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இப்படியாக செய்திகள் வந்து நடந்திருக்கின்றது. அதை விட இன்னொரு செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இயக்கச்சி பச்சிலை பகுதியில வந்து நிறைய பனை மரங்கள் அழிக்கப்படுவதாக வந்து இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சிலர் வந்து சட்டவிரோத வகையில வந்து இந்த காணிகளை பிடிக்கிறதுக்காக நூற்றுக்கணக்கான பனைமரங்களை வந்து ஒரு சில நாட்களிலே அழித்திருக்கிறார்கள் சொல்லியுமே பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டி இருக்கிறார். இது தொடர்பில் வந்து இந்த பனை அதிகாரி சபை உட்பட்ட நிறைய அதிகாரிகளுக்கு தெரிவித்து அது தொடர்பில் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லியும் நிச்சயமாக அது தொடர்பில் அரசு வந்து கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லியும் அதிகாரிகள் அது தொடர்பான கவனத்தை செலுத்தி வந்து ஒரு சரியான முடிவை பெற்றுத் தர வேண்டும் என்று சொல்லியுமே மக்கள் வந்து விசனம் தெரிவிச்சிருக்கின்றார்கள். இப்படியாக நாட்டினுடைய செய்திகளை வந்து நாங்கள் தொகுத்து பார்த்திருக்கின்றோம். உண்மையாக இந்த பிரித்தானியா தடை வந்து இன்றைக்கு பேசு பொருளாகி இருக்கின்றது. தமிழர்களுக்கான நீதி இதில் கிடைக்கப்பெறுமா அல்லது வந்து அனுர அரசு அவர்களுக்கு திருப்பியுமே வந்து பாதுகாப்பை வழங்குமா, அவர்களை வந்து இதுல இருந்து காப்பாற்றுமா என்ற கேள்வி நிறைய இருக்கின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பொறுப்பு குரல் என்ற வார்த்தை வந்து அவர்களுக்குரிய தண்டனையை வழங்கி தருமா என்ற ஒரு கேள்வியை ஏற்படுத்தி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பில் என்ன நடக்கின்றது என்று. நான் உங்களுக்கு இன்னொரு காணொலியில தொகுத்து செய்திகளோட தொகுத்து வந்து சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய சொல்றேன்.